திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை தீப ஒளி திருநாள். வண்ணாங்குப்பம் தர்மசாலைக்குடில் ஞான ஆனந்த நிலையம், திருவள்ளூர் மாவட்டம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்கள் முன்னூற்று வாழ்க.
சொல்லுமா ரோஷினி.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வாங்க வாங்க
கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக.
வாங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
என்ன ரோஷினி, நீ மௌனம் வருதுமா?
சொல்லுங்க அருட்பெரும் ஜோதி சொல்.
ஆ, உங்கள் அம்மா சொல்லும் போது சொல்லித்தானா? அது பாரு ஜெகன் சொல்ல. திருச்சிற்றம்பலம் ஏற்றுமை கொடுமா காக்காங்க.
திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் திருச்சிற்றம்பலம் சொல்லி எப்பவுமே அருட்பெருஞ்சோதி சொல்லி. திருச்சிற்றம்பலன்றது இறைவன் இருக்கிற இடம். நீ எங்கே இருக்கிறன்னா என்ன சொல்லுவ? நீ இருக்கிறது எங்கே இருக்கிற?
நான் எங்க இருக்கிறேன்? கடவுள் கிட்ட இருக்கிறேன்.
ஆ ஆஹா ஆ வீடு வீட்டில் தானே இருக்கிற.
ஆ வீட்டுல இருக்கிறேன். ஆமா,
அதே போல் இறைவனுடைய வீடு வந்து திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அதனால் அவர் இருக்கிற இடத்த நம்ம வந்து தட்டிக்கினே இருக்கணும். அப்போ தான் நம்மளை வந்து அவர் பார்ப்பார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வாங்க வாங்க.
கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல். மேலே வச்சுடுமா காக்காவுக்கு. அது
மழை வருது.
மேலே மேலே வச்சிரு. அது நாய் மேலே வந்து ஏறி சாப்பிட்டுது. கா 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 கா. சரி வா, அது வந்து சாப்பிடுவா. அதுக்காக பார்த்துன்னு அது இன்னும் மாட்டோம்.
கூட வர வருது வர.
அது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆ லைனாக நில்லுங்க நீங்கள் வழக்காண்ட உங்கள் மூணு பேருக்கும் தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு வந்து தீபாவளி திருநாள் உங்கள் மூணு பேருக்கும் ரொம்ப சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம். தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழி நீடூழி வாழி. திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க ஒரு நிலைத்து இவன் மகள் ஒரு வாழ்வுற உவந்து நின் அருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புற திருவருள் இயல் வடிவோடு மன்றில் குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவனின் குறைக்கடல் பதம் போற்றி. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவ ஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க தெருவிலங்கு திருத்தில்லை சிறு சிற்றம்பலத்தை சிறு கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க உதவம் பெரும் தாயா மறு விலங்கு குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தை எல்லாருக்கும் இந்த தீப ஒளி திருநாளில் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை பெற்று கொல்லா நெறியே குருவருள் நெறியை பின்பற்றி எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடிகளை பணிந்து வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.